குலதெய்வம் கோவிலுக்கு போறதே பெரிய தடையா இருக்குன்னு சொல்றாங்க சார், அது எதனால?
இப்போ குலதெய்வ கோயிலுக்கு போகிறது இன்னைக்கு பலருக்கு வந்து நான் போக முடியல, நான் போய் பத்து வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சு, ஒரு இருபது வருஷம் ஆச்சு, நாங்கள் போகிறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை போகிறதுக்கு ஏதாவது நாங்கள் கிளம்புனாலும் ஏதாவது ஒரு துக்க காரியம் வந்துடுது, எல்லாம் ஏதாவது ஒரு செலவினம் வந்துடுது, எங்களால் போகவே முடியல, தடையாகவே இருந்துகிட்ருக்கு அப்படின்னு பல பேர் சொல்ல நம்ம பார்த்துருக்கோம், பல பேர் புலம்ப பார்த்துருக்கோம்.
ம்.
இப்போது அதுக்கெல்லாம் என்ன மூல காரணம் அப்படின்னாக்கா, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போக முடியலை, ஒரு தடையாக இருக்குது அப்படின்னாக்கா, இதெல்லாம் வந்து நம்மளோட ஊழ்வினை கர்ம வினை தான். ஒரு கோயிலுக்கு நம்ம போக முடியல, அதாவது மற்ற நீங்கள் இஷ்டக்க தெய்வத்துக்கும் மற்ற இதுக்கும் மற்ற விஷயத்தை விடுங்க, உன்னோட குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, அதுக்கு ஒரு தடங்கள் வருதுனாக்க நம்மளோட கர்ம வினை நமக்கு வர நல்லதை தடுக்கிறதுக்கு, இல்லைன்னா நமக்கான மற்ற விஷயங்களை தடுக்கிறதுக்கு அங்கே ஒரு முனைப்பு, ஒரு கர்மாவோ இல்லை மற்ற விஷயமா ஒரு துரு சக்தியோ வந்து முன்னாடி நம்ம வீட்டு கதவுல நிற்கிது.
தடுக்குது.
அதுதான் ஒரு விஷயம். இங்கே பலர் பேர் வந்து அதை அதையும் ஒரு பெருமையாகவே நினச்சிக்கிறாங்க. முதல்ல குலதெய்வங்கிறது நம்ம குலத்தை காக்கக்கூடிய தெய்வம். அவளோட அனுகிரகம் இல்லாமல் இஷ்ட தெய்வமோ மற்ற தெய்வங்களோ எந்த ஒரு இதுவும் நம்ம வீட்டுக்கு நம்ம பெருசாக ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய அனுமதிக்காது. அதனால குலதெய்வத்தை நீங்கள் அந்த போக முடியலேன்னு சொல்கிறதே ஒரு வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். நீங்கள் அதுக்குண்டான முனைப்பெடுங்க. இல்லைன்னா அந்த கர்ம வினை தீர்க்கிறதுக்கோ இல்லை அதுக்குண்டான விஷயத்தை முன்னெடுக்கிறதுக்கோ நீங்கள் பண்ணுங்க. இல்லை என்னால் குலதெய்வத்துக்கு இந்த மாதிரியான இருக்குது, இதுக்கு வேணா ஒரு தீர்வு கொடுங்க அப்படின்னாக்க, இப்போ அமாவாசை அமாவாசைக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா, நீங்கள் முதல்ல உங்களோட குலதெய்வத்துக்கு ஒரு பதினோரு ரூபா காணிக்கை கட்டுவீங்க.
ம்.
ஒரு அதை வெத்தலை பா வெத்தலை பாக்கில் வெத்தலை வாங்கி ஒரு மூணு வெத்தலை வாங்கி அது கூட களிப்பாக்கு வச்சு அதில் ஒரு பதினோரு ரூபா கொஞ்சம் கசகசா வாங்கி அது கூட சேர்த்துக்க. உங்களோட குலதெய்வத்தை வேண்டி ஒரு அதை ஒரு அதாவது கட்டி நம்ம இந்த குலதெய்வத்துக்கு முடிச்சு போட்டு வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டு அதை வேண்டி நீங்கள் வச்சுருங்க.
ம், ம்.
உன்னோட ஆலயத்துக்கு நான் ஒரு மூணு மாதத்துக்குள்ளேயே உங்களோட உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை இது பண்ணிக்கோங்க. அதுக்காண்டி வருஷ கணக்கெல்லாம் நான் இது பண்ண வேண்டாம். இத்தனை நாளுக்குள்ளே என்னால் வர நீ எனக்கு கொண்டு வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிட்டு அதை வச்சுட்டு தூப தீபம் போட்டு டெய்லி வழிபாடு செய்ய ஆரம்பிங்க.
ம்.
அமாவாசை அமாவாசை முடிஞ்சால் அமாவாசை பௌர்ணமி கூட இதை பண்ணுங்க. என்னென்னா, அதாவது பசியால் வாடுறவனுக்கு பசியால் வாடுறவனுக்கு அதாவது பசியை மாத்துறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் பசியில் ஆடுறான் இவனுக்கு வழியே இல்லை அப்படிங்கிறவனை தேடி போய் அவங்களுக்கு ஒருத்தராக இருந்தாலும் சரி பத்து பேராக இருந்தாலும் சரி உங்கள் கையால் அவங்களுக்கு அன்னதானம் கொடுங்க. அன்னதானம் மாதிரி நம்மளோட கர்ம வினையை போக்குறதுக்கு எந்த ஒரு காரியமும் கிடையாது.
வழியும் கிடையாது.
அதனால் அந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஆட்டோமேட்டிக்காக குலதெய்வ கதவு திறக்கும். நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கம்மி. அதை போய் சரியாக அவங்களுக்கு குலதெய்வத்துக்கு உண்டான எல்லா ப படையல் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கையில் மூச்சம் உண்டாகும்.
ஆடி மாதத்துல எந்த எப்படி வந்து குலதெய்வத்தை வந்து வழிபடலாம் சார்?
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆடி மாதம்ல மற்ற எல்லா மாதமும் குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். இப்போ சிலருக்கு ஏன் இந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தாக்கா, மற்ற நம்ம எல்லாரும் இன்னைக்கு தொழில் சார்ந்தோம், மற்ற விஷயம் சார்ந்தோம் நம்ம ஒவ்வொரு மூலையிலையும் சதுரி கிடக்கிறோம். இவங்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு மாதம் இந்த சித்திரையிலேருந்து ஆடி வரைக்கும் இந்த விசேஷ காலங்க நம்ம ஊர்கள்ல திருவிழா வச்சு நம்ம அதுக்குண்டான வேண்டுதலை வச்சு நம்ம காப்பு கட்டி நம்ம அதுக்குண்டான விஷயத்தை செய்யறோம்.
ம்.
இதெல்லாம் ஏன்னா நம்மளை காக்கும் தெய்வம் அந்த குலதெய்வத்துக்கு அதுக்கு உண்டான நம்ம மரியாதை செலுத்துறது, அதுக்கு உண்டான நம்ம அவங்கள அந்த அந்த சக்திக்கு நம்ம அதுக்கு உண்டான நம்ம படையலிட்டு அவங்களுக்கு உண்டான மற்ற விஷயங்களை நம்ம செய்யறது. அதாவது இது என்ன மாதிரியான ஒரு விஷயம்னா, என்ன என் தாய்க்கு என்ன நான் கடமை செய்கிறேன் அந்த மாதிரி நம்ம இந்த ஆடி மாசங்கிறது அம்மனுக்கு உண்டான ஒரு உரித்தான மாதம்.
உகந்த நாள்.
இந்த மாசத்துல அம்மன் தெய்வங்களுக்கு நம்ம அவங்களோட அவங்களுக்கு தேவையான சக்தியை உயிர்ப்பா வைக்கிறதுக்கு நம்ம அந்த இடத்துல போய் காலம் மிதிச்சுட்டு வந்தாவே அவங்களுக்கு உண்டான படையல் போட்டாவே நம்ம பெரிய லெவலில் பண்ணணும்னு இல்லை, உன்னால என்ன சக்திக்கு முடியுதோ நீங்க அதை பண்ணிட்டு அங்கிருந்து நீங்க கிளம்பி வரும்போது இன்னும் அடுத்த ஆண்டு க வரைக்கும் உங்களுக்கான அந்த உயிர்ப்பு, அதாவது ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும்.
புத்துணர்ச்சி கிடைக்கும்.
நம்மளோட குலதெய்வம் இப்போ ஒன்றும் இல்லை, ஆயிரம் இடம் சுத்தினாலும் நம்ம சொந்த வீட்டில் வந்து அது குடிசையா இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிற நிம்மதி எங்கேயும் இருக்காது.
எங்கேயுமே இருக்காது. கண்டிப்பா.
இப்போ அந்த மாதிரி நீ எங்கெல்லாம் நீ என்ன கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் உன்னோட சொந்த ஊர்ல உன்னோட குலதெய்வம் அந்த இருக்கிற இடத்துல போய் நீ கால் மிதிச்சு அந்த இடத்துல அவங்களோட அருளாசியை பெற்று வந்தீங்கன்னாக்க அது மாதிரி நீ என்ன அது அது மாதிரியான அந்த சக்தி உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. அதனால அந்த குலதெய்வத்தை அதுக்குண்டான வருஷம் வருஷம் நீங்க போய் உங்களுக்கு இல்லைன்னு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதோ போய் அதை நீங்க செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல ஒரு பலனை தரும்.
குலதெய்வத்திற்கு எந்த மாதிரியான நெய்வேத்தியம் நெய்வேத்தியம் வந்து வைக்கலாம் சார், படைக்கலாம் சார்?
ஆ நம்ம இப்போ ஏற்கனவே நான் குறிப்பிட்ட மாதிரி தான் குல வைத்தியங்கிறது அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நம்ம இது பண்ணுவாங்களே, நம்ம பொதுவாக நம்ம இதை பேசிட்டு போயிட முடியாது. இப்போ என்னென்னா ஒரு சிலர் அவங்களுக்கு குருதி பூஜை செய்கிற மாதிரியான ஒரு சில இது இருக்கும், ஆடு சேவல் கோழி இந்த மாதிரி பலி கொடுக்குற ஒரு சில இது இருக்கும். ஒரு சில தெய்வங்களும் பார்த்தீங்கன்னா இன்னும் சைவ முறைப்படி நம்ம பூசணி ஏன்னா பொங்கல் அந்த அவல் பொறிக்கடலை வச்சு பொங்கல் சமைச்சு பல கிராமங்களை பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் தான் வச்சு இந்த வழிபாடு செய்வாங்க.
ம். பொங்கல் சமைச்சு பொங்கல் தான் வைப்பாங்க.
நீங்கள் அவல் பொறி கடலை பொங்கல் பொங்கல் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, நல்லா நெய் நெய் விட்டு அதை நல்லா ஒரு பக்குவமான முறையில் நீங்கள் அவங்களை வச்சு வழிபாடு செய்யுங்க. இது வந்து இது இது போதும். இதை விட பெரிய ஒரு விஷயமே இல்லை.
விஷயம் கிடையாது.
நீங்கள் ஒரு நான் தான் அடிக்கடி நான் சொல்கிற ஒரே விஷயம், ஒரு குவளை தண்ணீர் வச்சாலும் அது உள்ளார்ந்த அன்போடு நீங்கள் வைங்க, அது போதும்.
ம்.
அதுக்கு மேலே நீங்கள் விருப்பப்பட்ட அங்கே அந்த எந்த தெய்வம் வந்து அதை எடுத்துக்க போகிறது கிடையாது. அதுக்கு மேலே நம்ம விருப்பப்பட்டு நம்ம மன திருப்திக்காக பண்ணுறது மற்ற எல்லா விஷயமே. நீங்கள் இந்த அதான் பொங்கல் வச்சு தான் பல பேர் வழிபாடு செய்வாங்க. இங்கே அதையே இப்போ மறக்கடிச்சுட்டாங்க. நீங்கள் எந்த க நீங்கள் உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போனாக்கா இதை நீங்கள் செய்யுங்க. அந்த அம்மனுக்கு ஒரு பொங்கல் வச்சு வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு சோறு போடுறா, அவளுக்கு ஒரு நாள் நீங்கள் சோறு போடுறதுல ஒன்றும் இதாகிட போகிறது இல்லையே.
கண்டிப்பா.
நீங்கள் அதை செஞ்சு செஞ்சுட்டு வாங்க. இந்த ஒரு விஷயமே போதும். பெரிய லெவலில் நீங்கள் வேற படையில தேவையே கிடையாது.
ம்.
இந்த ஆடு சேவல் இதெல்லாம் அது அதோட இது விஷயம் வேற.
ம்.
இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல பலன் கிடைக்கும்.
இப்போ கூட வீட்ல வந்து எலுமிச்சை விளக்கு வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி பூசணி விளக்கு, தேங்காயில விளக்கு போடுறது, அந்த மாதிரியான விளக்குலாம் வந்து வீட்டுல போடுறப்ப வந்து சாமி வந்து ரொம்ப உக்கிரமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் அதாவது எலுமிச்சை, நீங்கள் சொன்ன மாதிரி எலுமிச்சை கனியில் விளக்கு போடுறதோ, இல்லை தேங்காயில் விளக்கு போடுறதோ, பூசணிக்காயில் விளக்கு போடுறதோ, இதை நீங்கள் வச்சுருங்க.
ம்.
வீட்டில் நீங்கள் அகல் விளக்கில் நீங்கள் விளக்கு ஏற்றலாம்.
ம்.
இதை விட நீங்கள் போய் நீங்கள் இப்போ அதாவது இந்த கோயிலில் ஏற்றுற சம்பிரதாயத்துக்கு நான் அப்புறம் நான் வரேன். அகல் விளக்கில் நீங்கள் உங்களோட இதை நீங்கள் விளக்கேற்றி நீங்கள் சாமி வழிபாடு செய்யுங்க. இப்போ நீங்கள் ஒவ்வொருத்தரோட வீடு சார்ந்து நீங்கள் ஒரு பெரிய பூசணிக்காயை இங்கே வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறதுக்கு இது இருக்காது. இன்னும் அதுக்குள்ளே தான் நம்ம நடமாட்டம் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம்.
இதே நீங்கள் வீட்டில் எலுமிச்சங்கனியில் விளக்கேற்றுறதோ, அந்த பூசணிக்காயில் விளக்கேற்றுறதோ, தேங்காயில் விளக்குனா இதை நான் செய்ய வேண்டாம்னு தான் சொல்லுவேன். அதை செய்ய வேண்டாம், அதை தவிர்த்துருங்க. நீங்கள் வீட்டில் அகல் விளக்கில் நீங்கள் விளக்கேற்றுங்க, இல்லை ஒரு கிளியாஞ்சட்டியில் கூட நீங்கள் விளக்கேற்றுங்க, அது உங்களோட வசதியை பொறுத்து. இதெல்லாம் மட்டும் நீங்கள் விளக்கேற்றுங்க. இதை தவிர்த்து பெருசாக மற்ற நான் ப அதுக்குண்டான நான் பரிகாரம் செய்யலாம், மற்ற விஷயம் செய்கிறேங்கிறது அதை தவிர்த்துருங்க. அது தேவையில்லாத ஒரு விஷயம். இதை செய்யுங்க. அப்புறம் நீங்கள் கேட்டதெல்லாம் என்னென்னா, இந்த பூசணிக்காயில் தேங்காயில் விளக்கேற்றுறமே, இது என்ன மாதிரியான முறைன்னு. இப்போ எந்த தெய்வமும் வந்து எனக்கு வந்து இப்படி விளக்கேற்று அதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு அது ஒரு உத்தின்னு நம்ம உருவாக்குனது.
நம்மளா உருவாக்குன
இது எந்த தெய்வத்துக்கு வந்து இந்த பூசணியில விளக்கேற்றுறோம், பூ பூசணிங்கிறது என்ன தெரியுமா? ஒரு சிலர் வந்து அதான் சொல்லுவேன், இப்போ நம்ம போகிற போக்கில் ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். இப்போ நம்ம சபரிமலையில நம்ம அந்த காட்டு வழியில போகிறவங்களுக்கு அது தெரியும், பெருவழியில போகிறவங்களுக்கு தெரியும்.
ம்.
அழுதையில என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குருமார்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் முதல்ல முங்கி எந்திரிக்கும் போது ஒரு கல்லை எடுத்துட்டு வாங்க, அந்த கன்னிசாமி இருக்குல்ல, நீங்கள் ஒரு கல்லை எடுத்துட்டு வாங்க, கல் எடுத்துட்டு வந்து அதை கரிமலை உச்சியில ஒரு இடத்துல கொண்டு வந்து வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
ம்.
இப்போ இந்த இந்த மாதிரியான நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கல்லை எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த கல்லை கொண்டு போய் இப்போ கரிமலை உச்சியில கொண்டு போய் அந்த வர பக்தர்கள் கொண்டு வந்து அங்கே போய் வைப்பாங்க. இப்போ அதுவே ஒரு பெரிய மலையா வந்து நிற்குது. எல்லாரும் கல்லை கொண்டு போய் இங்கிருந்து எடுத்து எடுத்து கொண்டு போய் இப்போ அது பெரிய மலையா இருக்கு. அதே மாதிரி ஒரு சில கோயில்ல என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, யாராவது ஒருத்தர் இப்போ ஒரு இடத்துல ஒரு செங்கலை கொண்டு போய் வச்சிருப்பாங்க, இல்லைன்னா அது வேற எதுக்காக வச்சிருப்பாங்க. இங்க போறவங்க அதை பாக்குறவங்க என்ன பண்ணுவாங்க, ஏன் எதுக்குங்கிற ஒரு இதே இருக்காது. பத்து செங்கலை அடிக்க வைப்பாங்க. இல்லைன்னா ஒரு சில இடத்துல வந்து கல்லை செங்கலை வச்சாக்கா நான் வீடு கட்டிடுவேன் அப்படின்னு பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். செங்கலை வச்சா மட்டும் வீடு கட்டிட முடியுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ம்.
அந்த மாதிரி இங்க ஒரு சிலர் நினைச்சிட்டு சுத்திட்டு இருக்காங்க. இப்போ அதே மாதிரி தான் இங்க ஆஹ் எலுமிச்சையும் சரி, பூசணி. பூசணிங்கிறது என்ன ஒரு விஷயம், அது தெய்வாந்தியமான ஒரு விஷயம். அதுக்கு நேர்மறை சக்தி இருக்கு.
ம்.
அந்த நேர்மறை சக்தி உள்ள ஒரு விஷயத்த அதுல நெய்யை ஊத்துறேன் எண்ணெயை ஊத்துறேன்னு போட்டு எரிச்சிட்டு இருந்தாக்க அது என்ன மாதிரியான ஒரு மடத்தனம். இது பல பேர் வந்து இப்ப என் மேல எதிராக திரும்புவானுங்க, இல்லைன்னா என்ன இது பண்ண இருக்கிற விஷயத்த உண்மையா பேசுறேன். பூசணிங்கிறத ஒரு வீட்டுல தலைவாசல்ல கட்டி வைப்பாங்க. இது எதுக்கு?
ம்.
நான் அந்த நெகட்டிவ் எனர்ஜி உள்ள வந்துடக்கூடாது.
உள்ள வரக்கூடாது.
அதுக்கு அதுக்கு மாந்திரீகத்துல அந்த ஒரு பூசணிக்கு உண்டான பவர் என்ன தெரியுமா? அது எத்தனை இந்த ஆடுக்கு எத்தனை ஒரு அந்த உயிர் பலிக்கு நம்ம கொடுக்கறதுக்கு இந்த சொல்லுவாங்க.
திருஷ்டி. ம். ம்.
ஒரு பூசணிக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. அதே போல எலுமிச்சங்காய், எலுமிச்சை எலுமிச்சங்கனிங்கிறதும் அதுவும் வந்து ஒரு நேர்மறை சக்தி உள்ள ஒரு பொருள். தேங்காயும் அந்த மாதிரி.
ம்.
இதெல்லாம் மாந்திரீகத்துல ஒரு அப்பன் ஒரு விஷயத்த ஒரு சைவ முறையில ஒரு ஒருத்தங்களோட கழிப்பு பூஜை செய்யணுமா, இல்லை அவங்களுக்கு உண்டான அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா இதெல்லாம் பயன்படுத்தி செய்யற ஒரு விஷயம்.
ம்.
இதை கொண்டு வச்சு நான் பூசணியில தான் விளக்கேற்றணும், நான் தேங்காயில எந்த சாமி வந்து கேட்டது, இதெல்லாம் ஒரு தவறான விஷயம். இப்படி நம்ம செய்யணும்னு அவசியம். நீ இப்போ அதுக்கு பர ஒரு விளக்குல நீங்க விளக்கேற்றிட்டு போங்களேன், பூசணியில விளக்கேத்துறங்கிறது உங்கள் வாழ்வை நீங்க சூனியம் செய்துக்கிறதுக்கான ஒரு விஷயம்.
ம்.
அதே மாதிரி தேங்காயில நான் இது பண்ணேன், எந்த சாமி வந்து உங்கள்கிட்ட கேட்டுச்சு தேங்காயில விளக்கேற்றணும்? இதை பல பேர் அந்த இது ஒரு இதை ஒரு வியாபாரமா ஒரு சில விஷயமாவே பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப தவறான விஷயம். ஒரு பூசணிங்கிறதும் எலுமிச்சங்கிறதும் ஒரு தேங்காய்ங்கிறதும் ஒரு அதாவது நேர்மறை சக்தி உள்ள ஒரு பொருள். அதை போய் எண்ணெயை ஊற்றி எரிச்சானாக்கா எப்படி நம்ம வாழ்வை நாமளே சூனியம் செஞ்சுக்கிற மாதிரியான ஒரு அது அதுதான் தாத்பரியம் தான். அதுக்கு அதுக்கு வேற ப பதிலே கிடையாது.
ம்.
இதை பல பேர் புரியாம செஞ்சுட்டு இருக்காங்க. இனிமேலாவது புரிஞ்சுக்க. உங்களை யாராவது பூசணியில போய் விளக்கு போடு, இல்ல தேங்காயில விளக்கு போடு, எலுமிச்சங்காயில விளக்கு போடுனா எலுமிச்சங்காயில துர்க்கைக்கு விளக்கு போடு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
முதல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். துர்க்கைனா யாரு, காளினா யாருங்கிறத முதல்ல அதுல தெரிஞ்சுட்டு அப்புறம் போய் விளக்கு போடுங்க. நீங்க முதல்ல போய் விளக்கு போடுங்க.
ம்.
விளக்கு இப்ப இன்னைக்கு பல கோயில்ல விளக்கே போட முடியாத ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு அப்படியே இன்னைக்கு காலையில நாளைக்கு இந்த சாமிங்கிறது நம்ம இதுல கோயில்ல பார்க்க முடியாது, நம்ம காலாண்டர்ல தான் பார்க்குற ஒரு சூழ்நிலை வந்துடும். விளக்கை வந்து நீங்க ஆஹ் இல்ல முடியலையா, அங்க உள்ள கோயில்ல அந்த கருவறையில விளக்கு ஏத்துறாங்களே, அதுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய் வாங்கி கொடுங்க. இதுக்கு மேல என்ன இருக்கு? நீங்க போய் அங்க போய் விளக்கு போடுறத விட ஸோ அங்க கருவறையில நீங்க உங்க கண் முன்னாடியே உங்க கோயில்ல அந்த தீபத்துக்கு ஊத்த சொல்லுங்க. இப்ப ஒரு சில கோயில்ல பாத்தீங்கன்னாக்கா அங்க தனியா தீபம் ஏத்துறதுக்குன்னு ஒரு இதை வச்சுருக்காங்க.
ம்.
அங்க ஆயில் நம்ம அங்க கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி ஒரு சிலர் இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க கையில எடுங்க.
ம்.
அதை விட்டுட்டு போய் நம்ம பூசணியில போடுறது, தேங்காயில போடுறது, இதெல்லாம் வந்து நம்மளோட வா இது சரி நாங்கெல்லாம் இதெல்லாம் நாங்கள் வாழையடி வாழையா செஞ்சிருக்கோம், நீ என்னடா இன்னைக்கு இன்னைக்கு புதுசா வந்து கதை சொல்ற அப்படின்னாக்கா, இதை செஞ்சவங்க செய்யறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, செஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கீங்கிறத யோசிச்சு பாருங்க. இல்லை நான் போய் நல்லா தான் நல்லா தான் இருக்கேன்னு இல்லை, நீங்க அதை யாருக்கு பண்ணியிருப்பீங்க, வராகிக்கு பண்ணியிருப்பேன், அவ தான் பிள்ளைங்கிறதுனால நீ என்னைக்காவது உனக்கு புத்தி வரும் அப்படிங்கிறதுனால இல்லை புரிய வைப்பாங்கிறதுனால அதை இது பண்ணிருக்கேன். யாராவது ஒருத்தர் தானே ஒரு சில விஷயத்தை எடுத்து சொல்ல முடியும். நான் சொல்லியிருக்கேன், புரிந்தவர்கள் புரிந்து நடந்துக்கிட்டாக்கா நல்லது நடக்கும். இதை தவிர்த்து இப்போ நான் சொன்ன விஷயத்தை செய்யுங்க. இல்லாதவனுக்கு நாலு பேருக்கு நீங்க அன்னதானம் பண்ணுங்க. இதை விட பெரிய இந்த உலகத்துல ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
முடிஞ்சா உங்கள்கிட்ட வசதி இருந்தா ஒருத்தனை படிக்க வைங்க. இதுக்கு மேல ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதை செய்யுங்க. இதுக்கு மேல எந்த ஒரு விஷயமும் கிடையாது.